எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான பித்தளை பொருட்கள் இருக்குங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணது ரொம்ப லேட் ஆகுங்க. இப்போ சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பொடி வந்து நம்ம தயாரிக்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்ந்த எலுமிச்சம்பழம் இருந்தால் நம்ம தூக்கி தான் போடுவாங்க. இனிமேல் நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க எலுமிச்சம்பழத்தை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பவுடர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பாத்திரம் கழுவுறதுக்கு பவுடரு. நான் வந்து சபீனா பவுடர் எடுத்துருக்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த பவுடர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி காய்ந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பவுடரில் புழிஞ்சு விட்டுறலாங்க. இந்த மாதிரி சபீனா பவுடர் ஒரு பத்து ரூபாய்க்கே நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து இந்த சபீனா பவுடரும் அந்த தேவையில்லாத தூக்கி போடுற பழைய எலுமிச்சம்பழத்தை நம்ம பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி கதக்கி விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பிளுக்கு நான் ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சொம்பு வந்து எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ கரை அழுக்கு மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டாவே இந்த மாதிரி அழுக்கு வந்துருங்க. இந்த பவுடர் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் அப்படியே வீட்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு நான் எடுத்துருக்குறேங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாங்க. நீங்கள் பெரிய பாத்திரமாக இருந்தால் பொங்கல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரமாக இருந்தால் நீங்கள் அதிகமாகவும் போட்டுக்கலாங்க இந்த பவுடரு. பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கலந்து வச்ச லிக்விடை இந்த மேலே ஊற்றிக்கலாங்க. லைட்டாக மட்டும் தேய்ச்சி அடித்தா போதுங்க. நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுற நாரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னாவே சுத்தமாயிருங்க. பாருங்கள், லைட்டாக தான் நான் தேய்க்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் தேய்ச்சி பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலே நான் தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நான் சும்மா டெமோக்காக லைட்டாக மட்டும் தான் தேய்ச்சேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இதுக்காக பயன்படுத்த தூக்கி எறிஞ்ச லெமனை மட்டும் தான் நம்ம பயன்படுத்துகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ சுத்தம் ஆயிடுச்சுங்க. பித்தளை பாத்திரம் பயன்படுத்துறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப கரை படிஞ்சு அழுக்காக இருக்கிற பாத்திரத்தையும் இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்துடலாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த சொம்பு எப்படி இருந்துன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எவ்வளோ சுத்தமாயிருச்சு பாருங்கள். நீங்களுமே இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்குங்க. நீங்கள் சபீனா பவுடர் தான் எடுக்கணும்னு இல்லைங்க. வீனஸ் அந்த மாதிரி உங்கள்கிட்ட எந்த பவுடர் இருக்குதோ அந்த பவுடர் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. ஓகேங்க, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அப்படியே நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கல சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுருங்க.